வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாசிப்பருப்பு இட்லி. இதுக்கு வந்து ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு 1/4 டம்ளர் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு 4 மணி நேரம் ஊற வச்சு நைட்டே ஆட்டி வச்சாச்சு. மாவு வந்து புளிச்சிருச்சு. இப்போ வந்து பச்சை மிளகாய் சட்னி அதுக்கு தொட்டுக்க செய்ய போகிறோம். அதுக்கு நல்லெண்ணெய் காய வச்சு நல்லா 15 பல்லு வெள்ளைப்பூடு அதை வந்து நம்ம போட்டு நல்லா வதக்குறோம். அது நல்லா ப்ரௌன் கலராக வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 12 பச்சை மிளகா அதில் நம்ம போட்டு அந்த பச்சை மிளகாயோட கலர் மாறுற அளவுக்கு கொஞ்ச நேரம் பொறுமையாக வதக்கணும். அதில் அந்த வெள்ளை வெள்ளையாக அது வரும், அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் உப்பும் புளியும் அதுக்கு நம்ம போட்டுட்டு அதை வந்து ஒரு வதக்கு வதக்குறோம். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டு அதை நல்லா நம்ம வதக்குறோம். இந்த மாதிரி நல்லா வதங்கி அது சுருங்கிடும். சுருங்கினோடனே நம்ம ஆஃப் பண்ணுறோம். ஆறுறதுக்கு இடையில நம்ம இட்லி ஊற்றிடலாம். இது மாவு நல்லா புளிச்சு பொங்கி இருக்குது. லைட்டாக அதில் கலக்கி விட்டுட்டு நம்ம வந்து இட்லி தட்டில் ஊற்ற வேண்டிதான். என்னோடய இட்லி தட்டில் ஓட்டை இருக்கிறதுனால நான் வந்து துணி போட்டிருக்கேன். நீங்கள் ஓட்டை இல்லாத இட்லி தட்டுனா நல்லெண்ணெய் தடவி அல்லது நெய் தடவி கூட ஊற்றலாம். இதில் வந்து நான் இட்லி இப்போ ஊற்றி ரெடி பண்ணுறேன். இன்னும் கூட தண்ணி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் இன்னும் கூட இட்லி வந்து மெல்லிசாக வரும். இது கொஞ்சம் தண்ணி பத்தலை, பரவாயில்லன்னு நான் அப்படியே ஊற்றிட்டேன். ஸோ இந்த இட்லி அவிகிற டயத்தில் நம்ம வந்து சட்னி அரைச்சிடலாம். ஆறிடுச்சு. அதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கெட்டியாக அரைக்கணும். அரைச்சிட்டு நம்ம ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி கழுவிட்டு மறுபடியும் நல்லெண்ணெய் காய வச்சு அதில் வந்து நம்ம கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம் போட்டு தாளிக்கிறோம். அதுக்கப்புறம் அதில் வந்து கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம வந்து சட்னியில் ஊற்றி கிளறி வச்சிடலாம். சட்னி பாருங்கள், தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கழுவினா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நம்மளுடைய இட்லி வந்து இப்போ வெந்துருச்சு. இட்லியை வந்து எனக்கு முன்ன நடுவில் இப்படி குத்தி பார்த்தா தான் கண்டுபிடிக்க தெரியும். ஸோ குத்தியாச்சு. நம்ம இட்லியை வந்து தள்ளியாச்சு. ஸோ தண்ணி கொஞ்சம் கம்மியாக கரைச்சதுனால நம்ம இட்லி சாஃப்டாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு நடையோட தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி இட்லி தோசை ரெண்டுமே வச்சா அந்த சட்னி சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வந்து பாசிப்பருப்பு தோசையும் நம்ம ஊற்றியாச்சு. பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக லைட்டானதாக இருக்குது. அதனால் வந்து வயிற்றுக்கு வந்து எந்த கெடுதலும் கிடையாது. ப்ரோட்டீன் நிறைய அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து நம்மளுக்கு எல்லா மசில்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து இது வந்து லோ கலோரியாக இருக்கிறதுனால ரொம்ப நல்லா யூஸ் ஆகும். வெயிட் லாஸ் ஆகும். இதை நம்ம பாசிப்பருப்பு அடிக்கடி எடுத்துக்கும் போது ஃபைபர் நல்லா இருக்குது. அதனால் நார்ச்சத்து உள்ளது நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஹார்ட் ஃப்ரெண்ட்லி எப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் பொட்டாசியம், மெக்னீஷியம்லாம் நிறைய இருக்குது. அதனால் வந்து ஹார்ட்டுக்கு நல்லது.
அதே மாதிரி வந்து விட்டமின்ஸ், மினரல்ஸும் அதில் நிறைய இருக்குது, அயனும் இருக்குது. ஸோ வந்து டயர்ட்னஸ் இல்லாமல் நம்ம வந்து ஹெல்த்தியாக இருப்போம். ஸ்கின்னுக்கும் நல்லது, முடி வளர்ச்சிக்கும் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து நிறைய இருக்கிறதுனால முடி வளர்ச்சிக்கும் இது நல்லது. பிளட் சுகரையும் இது வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.